ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருந்தான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே உங்களை அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பின் வார்த்தைகள் நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறதான ஒரு அருமையான வார்த்தை உண்டு. சங்கீத புத்தகம் நூற்றி இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தை. முதல் இறை வார்த்தை வீதமாய் சொல்கிறது, ஆண்டவர் கர்த்தருக்கு பயந்தவர்களை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி. இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிறதான ஆசீர்வாதத்தின் வார்த்தை, ஆண்டவர் சியோனிலிருந்து, பரலோகத்திலிருந்து, பரத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறார், ஆசீர் வழங்குவாராக. எங்கிருந்து? பரலோகத்திலிருந்து, பூமியிலிருந்து ஒரு மனிதனைப் போல ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, அவர் வானத்திலிருந்து ஆசீர்வதிக்கிறவர். ஆபிரகாமை பார்த்து சொன்னார், வானத்தை அண்ணாந்து பார், ஜாதிகளின் தகப்பனாய் உன்னை மாற்றுவேன் என்று சொன்னார். யாரை ஆசீர்வதிக்கிறார்? வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயந்தவர்களை. ஆண்டவருக்கு பயந்து நீங்கள் பரிசுத்தத்தோடு காத்திருந்து ஜெபிக்கின்ற உங்களைத்தான் ஆண்டவர் இந்த நாளை ஆசீர்வதிக்கிறார். உங்கள் குடும்பங்களைத்தான் ஆசீர்வதிக்கிறார். உங்கள் மனைவி பிள்ளைகளைத்தான் ஆசீர்வதிக்கிறார். உங்கள் கையின் பிரயாசங்களைத்தான் ஆசீர்வதிக்கிறார். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் மாறுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காரணம், ஆண்டவருடைய ஜனத்தை அவர் ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியமாய் இருக்கிறதா? வேதம் அப்படித்தான் எனக்கு சொல்கிறது, உங்களுக்கும் எனக்கும் அப்படித்தான் சொல்கிறது. அவரை அவரை பற்றி பிடித்து அவரை நம்பி அவரை ஆராதிக்கிற பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, காரணம், பரிசுத்தத்தோடு தனக்கென்னு பிரித்தெடுக்கப்பட்ட ஜாதியாக இருக்கிறபடினாலே, சனமாய் இருக்கிறபடினாலே நீங்களும் நானும் அவரை ஆராதிக்கிற பிள்ளைகள். இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு அருமையான ஐயா இருக்கிறார்கள். அவருடைய பெயர் பகவத் சிங். நான் சிறு வயது முதல் அவர்களை கண்டிருக்கின்றேன். ஆண்டவருடைய காரியத்தில், ஆலயத்தின் காரியத்தில், ஜெப ஐக்கியங்களிலே முதலாவது இருக்கின்ற ஒரு நபராக இருப்பார்கள். எண்பது வயதுக்கு மேலான ஒரு அருமையான ஐயா எல்லாவற்றிலையும் ஒரு வாலிபனை போல துடிப்போடு செயல்படுவார்கள். அவர் ஆண்டவருக்கு பயந்து அடிக்கடி அவர்கள் வாயில் வருகின்ற ஒரு வார்த்தையை நான் கண்டிருக்கிறேன். ஆண்டவருக்கு பயப்பட வேண்டும் தம்பி. யாரை பார்த்தாலும் இப்படி சொல்லுவார்கள். அவர்கள் ஆண்டவருக்கு பயந்து ஜீவிக்கிறபடினாலே அவர்களை நான் நேரடியாய் கண்டிருக்கிறேன். அவர் மகன் ஆண்டவருக்கு பயப்படுற தம்பியாயிருக்கிறார்.
அவருடைய மகன் ஆண்டவருக்கு பயப்படுகிற ஒரு பிள்ளையாக இருக்கிறார். ஜெப ஐக்கியத்திலே ஆலயத்திலே பார்ப்போம் என்று சொன்னால் மூன்று தலைமுறைகளும் தேவ சமூகத்தில் வந்து அமர்ந்திருப்பதை கண்டு நான் பலரிடத்தில் நான் சாட்சியாக சொல்லியிருக்கிறேன். காரணம் என்ன என்று சொன்னால், இந்த அருமையான ஐயா ஆண்டவருக்கு பயந்து இருக்கிறபடினாலே அந்த குடும்பம் குடும்பமாய் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். உங்களையும் சந்ததி சந்ததியை ஆசீர்வதிக்க ஆண்டவர் ஆயத்தமாயிருக்கிறார். இந்த நாளிலே உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உங்கள் பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிக்கிறார், நிறைவாய் ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் கையின் பிரயாசங்களை நீங்கள் சாப்பிடுவீர்கள், உங்களுக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும் என்று சொன்னவர் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரத்தக்கதாய் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். உங்கள் களஞ்சியங்கள் கையிட்டு செய்ய எல்லா பிரயாசங்களிலும் ஆசீர்வாதங்கள் மிகுதியாய் பெருகும். எப்பொழுது நீங்களும் நானும் ஆண்டவருக்கு பயந்து ஆண்டவருடைய பாதத்தில் நின்று பரிசுத்தமாக ஜீவித்து வேதத்தை வாசித்து தேவனை நேசித்து ஆண்டவர் பாதத்தில் இருக்கும்போது உலக ஜனங்கள் மத்தியிலே தலை நிமிர்ந்து நிற்க பண்ணுவா. எனக்கு அன்பான உங்கள் குடும்பத்தின் மத்தியிலே நிமிர்ந்து நிற்க பண்ணுவா. பணித்தளத்தின் மத்தியிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று பெயர் பெறுவீர்கள். ஈசாக்கு விதமாய்த்தான் பெயர் பெற்றா. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி, எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி சொல்லத்தக்கதாய் அநேகர் நாவிலிருந்து இந்த வார்த்தைகள் வெளிப்பட போகிறது. அந்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு பெற்றுக்கொள்வோமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேலைக்காய்மை சோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் தகப்பனே, உம்முடைய பாதத்தில் உம்முடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு மேலும் உம்முடைய ஆசீர்வாதம் இறங்குவதாக. பரத்தை திறந்து பரலோகத்திலிருந்து கொடுப்பீராக தகப்பனே. அப்பா, ஒவ்வொருவரின் இருதயங்கள் விருப்பங்களை அறிந்திருக்கிறவர் அவருடைய கையின் பிரயாசங்களையும் ஆசீர்வதித்து தகப்பனே உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கும்படியாக நான் செபிக்கிறேன். ஆசீர்வதியும் ஆளுகை செய்யும். ஏசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.